சிரம்பான் பண்டார் ஸ்ரீ செண்டாயான் அருகே உள்ள நுசாரி பீஸ் செண்டாயான் உணவகத்தில் ஒரு இளைஞர் துப்பாக்கிச் சூட்டில் பலியானார். இந்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இரவு 11:23 மணிக்கு காவல்துறைக்கு இந்த சம்பவம் குறித்து தெரியப்படுத்தியதாக சிரம்பான் மாவட்ட போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் அஜஹார் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த கொலையுண்டவரை நோக்கி சந்தேக நபர்கள் வருவதைக் கண்டு அவர் அங்கிருந்த சாலையில் ஓட ஆரம்பித்ததாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். அவரை பின்தொடர்ந்த சந்தேக நபர்கள் கண் இமைக்கும் நேரில் சுட்டுவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றனர். சம்பவத்துக்கு பின் போலீஸ் குழு விரைந்து வந்து கொலையுண்டவரின் உடலை மீட்டு சிரம்பான் மருத்துவமனைக்கு அனுப்பியது. இளைஞனின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. சம்பவம் கூட்டுக்கொலை அல்லது தனிப்பட்ட பழிவாங்கல் தொடர்பானது என சந்தேகிக்கப்படுகிறது. வாகனங்கள் தப்பி ஓடியதாகவும் அவற்றின் எண் பதிவுகள் கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளதாகவும் போலீஸ் தெரிவித்துள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.